ஒரு தலைமுறை தாண்டி தலைமுறை தாண்டி அந்த வர்த்தகம் சென்று கொண்டிருக்கும். பல தலைமுறைகளுக்கு ஒரு வர்த்தகம் சென்று கொண்டிருக்கிறது என்றால் இந்த மூன்று பணிகளையும் சிறப்பாக செய்த வர்த்தகம் மட்டுமே தலைமுறை தலைமுறை தாண்டி வர்த்தகமாக செல்லும். சில காலகட்டங்களில் சில வர்த்தகர்கள் விண்ணிற்கும் மண்ணிற்கும் பறப்பதை போல் உயர்வாக காட்சியளிப்பார்கள். திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள். திடீரென்று காணாமல் போகிறார் என்று சொன்னால் அவர்கள் இறைவனுக்கு பயப்படாமலும் அரசாங்கத்திற்கு முறையாக வரியை செலுத்தாமலும் உழைத்தவருடைய கூலியை சரியாக கொடுக்காமலும் இப்படியெல்லாம் வரும் பொழுது அவர்களால் தொடர்ந்து செலுத்த முடியாது. ஒரு தொழில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று விதிகளையும் கடைபிடிக்க வேண்டும். எல்லா இடத்திலும் வெளியே சொல்ல முடியாத உணர்வுகளை ஊட்டி வளர்க்க வேண்டும். நாம் ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தால் அது ஒரு யாதவரிடம் நம்ம போய் சேர வேண்டிய லாபம் ஒரு யாதவனுக்கு போய் சேரட்டும், அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, மற்றவருக்கு கிடைக்கிறதை விட இந்த யாதவருக்கு கிடைக்கட்டும் என்று. வர்த்தகர்களே, நீங்களும் நம்மளை தேடி வந்தவன் யாதவன் என்ற ஒரு உணர்வு இருக்கும் பட்சத்தில் நம்மளால் முடிந்த நஷ்டத்துக்கு கொடுக்க வேண்டாம், கிடைக்கின்ற லாபத்தை குறைந்த லாபத்தில் வைத்து இவருக்கு அந்த வர்த்தகத்தை செய்து கொடுக்கலாம். ஒரு வர்த்தகம் வியாபாரம் செய்வது மட்டும் நம் கடமை அல்ல. நாம் சார்ந்த தொழிலை யார் யாரெல்லாம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவையான வழிமுறைகளை, வழிகாட்டுதலை படிப்படியாக எடுத்து காட்டப்படும் பொழுது அந்த வழிகாட்டுதல் என்பது மிக அற்புதமாக அனைவரையும் ஒருங்கிணைத்து விடும். புதிய தலைமுறை இளைஞர்களை படித்து வேலைக்கு செல்கின்றது ஒரு கூட்டமாக இருந்தாலும் கூட இதையும் தாண்டி வர்த்தகத்தில் ஒரு உன்னதமான இடத்தை நாம் அடைய முடியும். நம்மளால் முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. முதலில் பார்ப்பதற்கு மலை மிக உயரமாகத்தான் தெரியும். ஆனால் நீங்கள் படிப்படியாக ஏறி செல்லும் பொழுது அந்த உயரத்தின் உச்சியவே உங்களால் தொட்டுவிட முடியும். அந்த உயரத்தின் உச்சியை நாம் தொட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவையான அளவிற்கு நிதானமும் மனோ தைரியமும், மனோ தைரியத்தோடு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி ஏற்படும். வெற்றியினுடைய அடிப்படை சூத்திரமே ஒரு மனிதனுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னதை போல், உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நீ இழக்கலாம், ஆனால் மனோ தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது. எவன் ஒருவன் மனோ தைரியத்தை இழக்காமல் அடுத்த அடுத்த அடியை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறானோ நிச்சயமாக வெற்றி உன்னை தேடி வரும். வெற்றியை தேடி நீ போய்கொண்டிருக்கும் பொழுது வெற்றி உன்னை தேடி வர வேண்டும் என்றால் உன்னிடம் மனோதைரியம் இருக்க வேண்டும், நீ நேர்மையாக இருக்க வேண்டும், ஆண்டவனுக்கு பயந்து நடக்க வேண்டும், அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை சரியாக செலுத்த வேண்டும், உழைப்பவர் கூலியை சரியாக கொடுக்க வேண்டும், அடுத்தடுத்த முயற்சிக்கு அதே சிந்தனையில் இருக்க வேண்டும். மனோ தைரியம் மட்டும் இருந்தால் பத்தாது. காலையில் பொழுது விழுந்ததிலிருந்து தூக்கம் வருகின்ற வரைக்கும் எந்த இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமோ அந்த இலக்கை அடைய வேண்டும்.
அந்த இலக்கை ஒன்று நோக்கி நாம் ஒன்று சென்றோமானால் நிச்சயமாக அந்த இலக்கை அடைந்து விட முடியும். ஒரு சமுதாய பணி என்று வந்துவிட்டால் இதில் அரசியல் கலப்பே வரக்கூடாது. முழுமையாக சமுதாயத்தின் தலைவராக வரக்கூடியவர்கள் எந்த அரசியல் கட்சியும் சாராமல் நான் ஒரு தலை நிமிர்ந்து நிற்கிறேன். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நாளைக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு முதலமைச்சரையோ இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவரையோ இல்லை ஒரு பிரதம மந்திரியவோ ஒரு ஜனாதிபதியோ சந்திக்கும் பொழுது எந்த இடத்திலும் தலை வணங்காமல் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது. ஒரு அரசியல் கட்சியை சேராத ஒரு தலைவன் ஒரு இடத்தில் இருந்து செல்லும் பொழுது இந்த தலை வணங்குவதாக இருந்தால் இந்த சமுதாய மக்களுக்கு வணங்க வேண்டுமே தவிர அரசியல் தலைவர்களுக்கு அல்ல என்ற உணர்வு இருக்க வேண்டும். இதற்காக ஒரு முயற்சி எடுக்கப்பட்டுத்தான் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு மரியாதைக்குரிய அண்ணன் திரு சோலைமலை பிச்சை அவர்களை தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யாதவ அமைப்புகளை எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த யாதவ இனத்திற்கென்றே ஒரே தலைவராக இவரை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி எடுக்கும் பொழுது மக்கள் ஏற்றுக்கொண்ட நிலையில் கூட சமுதாயத்தில் பல பிரிவுகளாக இருந்த தலைவர்கள் நெருங்கி வராத காரணத்தினால் அண்ணனும் உடைய நேச்சர் இயல்பு பிரகாரம் ஒரு படிக்கு மேல் மறுபடி தன்னை மதித்து வந்தால் ஏற்றுக்கொள்வார்கள், ஒருவர் மதிக்கவில்லை என்றால் அவரை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். ஏன்னா ஒரு தலைவனாக கூடிய எல்லா தகுதியும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இன்றைய தினம் ஒரு தலைவனாகக்கூடிய முழு தகுதி ஒருவருக்கு இருக்குமே ஆனால் ஒரு பொருளாதார ரீதியாகவும் ஒரு பொறுமையாகவும் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் என்று சொன்னால் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சோலைமலை பிச்சை அவர்களாகத்தான் இருக்க முடியும். காரணம், எல்லாரிடத்திலும் அன்பு. அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தனக்கு பரவாயில்லை, நாம் அன்பாக நடந்து கொள்வோம். எந்த இடத்திலும் அடிக்கடி சொல்லும் பொழுது, அண்ணே உங்க முயற்சி வெற்றி பெற வேண்டும், உங்களை போல் என்னால் வந்து போராட முடியாது, இருந்தாலும் உங்களுடைய போராட்டத்தை முழுமையாக பாராட்டுகிறேன், விடாமுயற்சியில் நீங்கள் இதை எடுத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு காரியத்தை எடுத்தால் முடியும் வரைக்கும் அதை விடாமல் போராடி கொண்டிருக்கிறீர்கள், இந்த போராட்ட குணம் வெற்றி பெறும் என்று என்னை வாழ்த்துக்கள் சொன்னாலும் எல்லா நிலையிலையும் நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் யாரிடமும் கலந்து ஆலோசிப்பதில்லை. நான் ஆலோசிக்கக்கூடிய ஒரு மா மனிதர் என்று சொன்னால் அது மரியாதைக்குரிய அண்ணன் சோலைமலை பிச்சையாகத்தான் இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு நபர் கடந்த தேர்தலில் எல்லாம் நம் சமுதாயமே நமக்கு வாக்களிக்கவில்லை என்பது நம்ம வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு அடிப்படையான காரணம், தேர்தல் நடப்பதற்கு 30 நாளைக்கு முன்பு ஒரு கூட்டம் ஒரு இடத்தை கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் யாதவர்களை கூப்பிட்டு ஒரு மாற்று இனத்தவருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், என்ன லாபம்? இன்னைக்கு அவருக்கு ஆதரவு தெரிவிப்ப, நாளைக்கு இன்னொருத்தருக்கு ஆதரவு தெரிவிப்ப, நீ எதுக்கு ஜாதியோட பேரை சொல்ற? நீ அவருக்கு ஆதரவு தெரிவிப்பேன்னு சொல்லு, அவர் கட்சியை சேர்ந்தவர்னு சொல்லு, நான் அவர் பின்னாடி போறேன்னு சொல்லு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஐயா, நான் கூட தேர்தல் வேலை பார்க்கிறேன், எந்த கட்சியும் சாராதவன் நான். ஆனா நான் நிச்சயம் தேர்தல் வேலை பார்க்கிறேன். யாருக்கு பார்க்கிறேன்? என்னுடைய ரத்த உணர்வோட யாருக்கு வேலை பார்க்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு யாதவருக்கு தான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதே தொகுதியில் மற்றும் ஒரு தேர்தல் வரும் பொழுது கூட நீங்கள் பாரு என்று சொன்ன பொழுது கூட எனக்கு இது வேலை அல்ல, என்னுடைய வேலை வேறை. நான் ஒரு வேலை பார்ப்பதாக இருந்தால் ஒரு யாதவனை பார்ப்பனே தவிர யாதவனுக்கு எதிர்ப்பாக எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். இன்னும் ஒரு குறிப்பை கூட சொல்ல விரும்புகிறேன். கடந்த காலத்தில் திரு PTR Palanivelrajan ஐயா அவர்கள் மறைவு ஏற்பட்ட பொழுது மத்திய தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் ஒரு இஸ்லாமியரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த காலகட்டத்தில் தேமுதிகவில் ஒரு யாதவர் ஒருவர் MR Panneerselvam என்று ஒருவரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்கள். இன்றைய தினமும் அவர் சொல்லிக் கொண்டிருப்பார், எத்தனையோ பேர் முதல் நாள் இரவு என்னை தேடி வந்தார்கள், நாடி வந்தார்கள், கூடி வந்தார்கள், வெற்றி உங்களுக்குத்தான் அண்ணா, உங்கள் பின்னாடிதான் இருப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் பொழுது விடிந்து பார்க்கும் பொழுது அத்தனை கூடாரமும் கலந்து சென்று விட்டது. ஒரு பெரிய பட்டியலிடப்பட்டு தலைவருக்கு அனுப்புகிறார்கள். மதுரையில் இருக்கக்கூடிய 25 முக்கியமானவர்களிடம் கூப்பிட்டு நீங்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அனுப்புங்கள், நிச்சயமாக நம்ம யாதவர்கள் பூராம் என்று சொன்னார்கள். அந்த 25 பேரில் என்னுடைய பெயரும் இருந்தது. 24 பேரும் கையெழுத்து போட்டு இருந்தார்கள். ஒரே ஒரு இடத்தில் எனது பெயருக்கு நேராக கையெழுத்து இல்லாமல் சென்ற பொழுது தலைமை கூப்பிட்டு கேட்டது, ஏன் இவர் ஒருவர் மட்டும் போடவில்லை என்று. அந்த ஒரு கையெழுத்து போடாததினால் நான் தனிப்பட்ட முறையில் நான் பாதிக்கப்பட்டேன். அதை என்னாலேயே சமாளிக்கவும் பட்டேன் என்பதால் அந்த கதை வேற. நான் இப்ப அரசியல் கட்சியில் சாராமல் இருப்பதினால் இந்த வாதத்தை வைக்கிறேன். நானும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவனாகிவிட்டால் என் அரசியல் கட்சிக்கு அந்த தலைவர்கள் என்ன உத்தரவிடுகிறார்களோ அதை கேட்டுத்தான் செல்ல முடியும். நாம் இப்பொழுது சட்டமன்றத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் நாம் தனியாக நின்று உள்ளே நுழைந்து விட முடியாது. ஏதேனும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்துதான் உள்ளே செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி நம்ம சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், பொருளாதாரத்தில் பலமிக்கவர்கள் ஏதேனும் ஒரு அரசியல் கட்சியில் சார்ந்து வாருங்கள். நேரடியாக செய்ய முடியாத மாற்றுக் கட்சி நண்பர்கள் கூட மறைமுகமாக சமுதாய உணர்வோடு இந்த சமுதாயத்திற்கு வெற்றியை வாங்கி தருவோம், வெற்றியை சூடி தருவோம் என்ற முழு நம்பிக்கையோடு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் சமுதாயம் தானாக வளர்ந்துவிடும். இந்த வளர்ச்சி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உயர்த்தி நிற்கும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.